பொன்னியின் செல்வன் 6. நடுநிசி கூட்டம். நடுநிசினா நடுராத்திரியில் கூட்டம் நடக்குது. குறவக்கூத்தும் வெறி ஆட்டத்துக்கும் பின்னாடி வந்திருந்த விருந்தாளிகள்லாம் ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தது. வல்லவராயனுக்கு அந்த விருந்து பிடிக்கல. ஏன்னா அவன் உடம்பு களைப்பாக இருந்தது, உள்ளமும் கலக்கமாக இருந்தது. ஆனால் பக்கத்தில் இருந்த தன்னுடைய நண்பன் கந்தமாறன் மற்ற விருந்தினர்கள் யார் யாருங்கிறத பெருமிதத்தோடு சொன்னான். பழுவேட்டரையும் சம்புவராயரையும் தவிர மழப்பாடி தென்னவன், மழவரையர் வந்திருந்தார். குன்றத்தூர் பெருநிலக்கிழார், மும்முடி பல்லவரையர், தான் தொங்கி கலிங்கராயர், வணங்காமுடி முனையரையர், தேவசேனாதிபதி பூவரையர், அஞ்சாத சிங்க முத்தரையர், இரட்டைக்குட ராஜாளியார், இப்படின்னு பல பேரை சொல்லிக்கிட்டே வந்தான். எல்லாத்தையும் காதோடு சொன்னான். ஆனால் யாருக்கும் அவன் சொல்கிறது தெரியாத மாதிரி சைகை காமிச்சு காமிச்சான். சிற்றரசர்களுக்கும் சிற்றரசருக்கு ஈக்குவலாக சமமாக இருக்கிறவங்களுக்கும் அந்த காலத்தில் அரையருங்கிற பட்டம் கொடுத்தாங்க. இது அவர்களை ஊரையும் சேர்த்து அரையருங்கிறத சேர்த்து சொல்லுவாங்க. சிற்றரசர்னால் பிறப்பால் மட்டும் அரசராக முடியாது. அரண்மனை சுகபோகங்களில் திளைச்சி வாழ்கிற எல்லாரும் கிடையாது. போர்க்களத்தில் போய் முன்னாடி நின்று சண்டை போட்டு அதுக்கு தயாராக இருந்து வெற்றி வீரர்களாகவும் இருந்து அரசுரிமையை நீடித்து காப்பாற்றி கொள்ள முடியும். ஒவ்வொருவரும் பல போரில் போரிட்டு புகழுடன் காயங்கள் அடைந்தவங்களாகவே இருப்பாங்க. இதை வந்து பழைய சுந்தர சோழ சக்கரவர்த்தி அவருடைய ஆட்சி கடங்கி அவங்கவுங்க எல்லைக்குள்ளே அதிகாரம் செலுத்தி வருவாங்க. சில பேருக்கு சோழ பேரரசில் பெருத்தரத்து அரசாங்க அதிகாரிகளாகவும் இருந்தாங்க. இவ்வளோ முக்கியமான சோழ சாம்ராஜ்ய பிரமுகர்கள்லாம் ஒரே இடத்துல நிற்கிறாங்க. அதனால் என்ன நடக்குதுன்னு வந்தியத்தேவனுக்கு ஒரு கவலை வந்தது, உவகையாகவும் இருந்தது. இவ்வளோ பேர் எதுக்கு கூடியிருக்காங்க? அடிக்கடி அவனை கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தது. தெளிவில்லாத ஐயங்கள். குழப்பத்தோட வல்லராயன் தனக்குன்னு கந்தமாராயன் சுத்தப்படுத்தி கொடுத்த தனி இடத்துல போய் படுக்க போனான். விருந்தினர் பல பேர் வந்திருந்தனால வல்லையரானுக்கு அப்பெரும் மாளிகையில் மேல் மாடத்தில் ஒரு மூலையிலேருந்து ஒரு திறந்த மண்டபத்தை கொடுத்துருந்தாங்க. ரொம்பவும் களைச்சிருந்ததுனால படுத்த உடனேவே நித்ரா தேவி வந்துட்டா. அசந்து தூங்க ஆரம்பித்தார்.
உடல் வந்து அசைவிட்டு கிடந்தாலும் கண்கள் மூடி இருந்தால் கூட மனசோட ஆழத்தில் பதிந்து கிடக்கிற எண்ணங்கள் வந்து கனமாக பரிமச்சன. பொருள் இல்லாத அறிவுக்கு பொருத்தம் இல்லாத பற்பல நிகழ்வுகள் வந்து மனசுக்குள்ளே வந்து போகுது. எங்கேயோ வெகு தொலைவிலேருந்து ஒரு நரி ஊளையிடுது. அதுக்கப்புறம் பார்த்தா 10 நரியாகுது, 100 நரியாகுது, ஏகமாக ஊளையிடன. இந்த ஊளையிட்டு வந்தியத்தேவன் நெருங்கி வரதை பார்த்து என்னடா இந்த இருட்டில் இந்த மாதிரி வருது அப்படின்னு நின்று பார்க்குறான். நெருப்பு தணல் போல் அதோட கண்ணெல்லாம் ஜொலிக்குது. சரி திரும்பி ஓடி போடலான்ட்டு திரும்பி ஓட பார்க்க வந்தியத்தேவன் முன்னாடி 10, 100, 1000 நாய்கள் ஒரே மந்தையாக குறைச்சிக்கிட்டே ஓடியாருது. வேட்டை நாய்கிட்டேருந்து தப்பிக்கணும், நரிக்கிட்டேருந்து தப்பிக்கணும். இப்போ ஒரே கவலையாகி போச்சு அவனுக்கு. மெல்ல என்ன பண்ணுறான், திரும்பி பார்க்குறான். அங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே ஓடி போய் புகுந்துக்கிறான். சரி பிரச்சனை தப்பிச்சிட்டோம்னு நினச்சா கோவில் காளி கோயில் பின்னாடியிலேருந்து ஒரு பூசாரி வெளில வர்றார். வந்து வா வா வா, உன்னை தான் எதிர்பார்த்த வா அப்படின்னு கூப்பிட்றாரு. கையில் ஒரு பெரிய வெட்டறிவாள் வச்சுருக்காரு. நீ அரச குலத்தில் வரலாறு என்ன சொல்லு உனக்கு அப்படின்னு கேட்டார். அவன் சொல்கிறான், நான் வந்து வானவர் குலத்து வல்லவராயர் 300 வருஷமாக அரசு பணிஞ்ச இருந்தோம். எங்கள் அப்பா காலத்தில் வைதும்பராயரால் அரசை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறான். அப்படி எனக்கு பலி இல்லை, ஓடிப்போ அப்படின்னு பூசாரி சொல்கிறான். திடீர்னு காளி மாதா இடத்துலேருந்து கண்ணபெருமான் காட்சி அளித்தார். கண்ணன் சந்நிதியில் 2 பெண்கள் கையில் பூமாலையோட ஆண்டாள் பாசுரம் பாடிக்கொண்டு நடனம் ஆடிக்கிட்டே வர்றாங்க. இதை வல்லவராயனுக்கு பார்த்தோன்னே பரவசம் ஆயிடுது. கண்டோம் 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 கண்ணுக்கினியனை கண்டோம் அப்படின்னு பாடலை பாடிக்கிட்டே திரும்பி பார்க்குறான். ஆழ்வார்க்கடியான் நம்பி தான் அங்கே நிற்கிறான். அவன் தலை வரைக்கும் பாடுது, உடம்பு இல்லை. என்னடா இந்த பார்க்க முடியாமல் வளராமல் திரும்பி நிற்கிறான். தூணில் முட்டிக்கிட்டான் பயத்தில். கனவு கலைஞ்சிச்சு, கண் திறந்துச்சு. ஆனால் கனவையும் நினைவும் ஒன்றா பிணைச்சு பார்க்க அவனுக்கு ஏதோ ஒரு குழு கிடச்ச மாதிரி தெரியுது. அவன் உட்காந்து அந்த படுத்திருந்த இடத்துக்கு எழுத்தாப்புல எதிர்ப்புறத்தில் அந்த மாளிகை சோற்று மேலே ஒரு தலை தெரிஞ்சுது. உத்து பார்த்தா அது ஆழ்வார்க்கடியான் நம்பி தான் தலை தான். இந்த தடவை அது கனவு இல்லை, பிரமையும் இல்லை. அது இத்தனை நேரம் பார்த்ததால அங்கேயே இருந்துச்சு, உடம்பு வேறு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே இவன் ஏன் இங்கே நோட்டம் பண்ணுறான், ஏன் மதில் சும்மா நின்று என்னத்தை கேட்குறான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். உடனே அவனுக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் வந்தது. நம்ம நண்பனுக்கு ஏதோ துரோகம் பண்ண தான் இந்த நம்பிகள் வந்திருக்காரு, நமக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்ட கந்தமாறனுக்கு உயிர் நண்பனுக்கு நம்ம உதவியாக இருக்கணும், அதனால் போய் நம்ம நம்பிகளை பிடிச்சி உள்ளே கொண்டாந்து விட்டுடலாம் அப்படின்னு நினச்சி கிளம்புறான்.
அப்படியே கொஞ்சம் தூரம் போகிறான், வளைஞ்சி வளைஞ்சி போகுது அந்த மாடம். ஒரு மூலையிலேருந்து அந்த மூலைக்கு போகும்போது ஒரு மதில் சுவரை தாண்டும் போது ஒரு சின்ன கீழே ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. விமான ஸ்தூபிகள் தூண்கள்லாம் அடங்கியிருக்கு. அங்கே பேச்சு குரல் கேட்குது. யார் பேசுகிறாங்கன்னு நிதானமாக நின்று கேட்குறான். அப்போ அங்கே வந்திருந்த அந்த பெரிய மனுஷங்கள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் அன்றைக்கி இரவு அவங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசி என்ன அடுத்த ஆலோசனை பண்ணுறதுக்கு உட்காந்துருக்காங்க. வந்தியத்தேவனுக்கு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கணும்னு ஆசையாக இருந்தது. அதே நேரத்தில் அந்த நம்பிக்கைகளை போய் பிடிக்கணுங்கிற எண்ணமும் இருந்தது. ஆனால் நம்பிக்கைகளை பிடிக்க போக ஏதோ தெரியாதனமாக ஏதாவது சிப்பாயெல்லாம் பார்த்துட்டான்னா, அவன் ஓடி போட்டான்னா இவன் வந்து மாட்டிக்குவான். ஆல்ரெடி ஒரு தடவை பிரச்சனையாச்சு, இந்த நேரத்தில் இவனையே கூப்பிட்டு வந்தேன்னு கந்தமாறனுடைய அப்பா கேட்டது இவனுக்கு ஞாபகம் வந்தது. சரி, நம்மளால் சிக்கல் வர வேணாம் கந்தமாறனுக்கு அப்படின்னு அமைதியாக நம்ம போய் படுக்கலான்னு திரும்புகிறான். அப்போ அந்த உள்ளே பேசிக்கிட்டு இருக்கவங்க, என்னப்பா உன் ஃப்ரெண்டு இன்றைக்கி வந்தார், அவர் எங்கே படுத்திருக்காரு, நம்ம பேசுகிறதுல தெரியாத மாதிரி ஒரு இடத்துல தானே படுக்க வச்சுருக்க, ஏன்னா நம்ம முக்கியமான மேட்ரு பேசுகிறோம், அந்த பையன் காதில் விழக்கூடாது, அப்படி ஏதாவது விழுந்துச்சுன்னா அவனை இந்த அரண்மனை விட்டு வெளில போக விடக்கூடாது, காலி பண்ணிடணும் அப்படின்னு பேசினாங்க. உடனே கந்தமாறன் சொன்னான், இல்லை அவன் ரொம்ப நல்லவன், என்னுடைய உயிர் தோழன் அவன், அவனை நான் மாடத்தை படுக்க வச்சுருக்கான், நமக்கு என்ன பேசுகிறோம் உனக்கு கட்டாயம் தெரியாது, அப்படியே அவனுக்கு காதில் ஏதாவது தெரிஞ்சால் கூட அவனால் எந்த பாதிப்பு வராதுக்கு நான் முழு உத்தரவாதம் தரேன் அப்படின்னு சொன்னான். அப்போ உனக்கு இவ்வளோ அவன் மேலே நம்பிக்கை இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம், எனக்கு அவனை யாரும் எங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது, எதுக்கு ஒரு எச்சரிக்கைக்கு தான் சொல்கிறேன், ராஜாங்கத்தோட உரிமை பற்றி பேச்சுவார்த்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படி சொன்ன உடனே ஒரு நிமிஷம் வந்தியத்தேவனுக்கு கை காலெல்லாம் உதறிச்சு. யாராவது பார்த்து பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு. இருந்தாலும் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கணுங்கிற ஆர்வத்தில் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அங்கேயே நின்று கேட்க ஆரம்பித்தான்.